سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا وأدخلهم جنات عدن التي وعدتهم ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم إنك أنت العزيز الحكيم. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய அருஷை சுமக்கக்கூடிய வானவர்கள் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக இந்த துஆவை அல்லாஹ் நமக்கு சொல்லி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய அரிசை சுமக்கக்கூடிய மலக்குமார்கள் எல்லா மலக்குமார்களையும் விட அந்தஸ்தில் உயர்வானவர்கள். அது மட்டுமல்லாமல் அந்த மலக்குகளை சுத்தி பல மலக்குமார்கள் தவாப் செய்து கொண்டே இருப்பார்கள். அந்த மலக்குகளிடத்தில காலையிலும் மாலையிலும் நிறைய மலக்குமார்கள் சலாம் சொல்லி கொண்டு செல்வார்கள் என்பதாகெல்லாம் அந்த அரிசை சுமக்கக்கூடிய அந்த மலக்குகளுடைய சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த அந்த அரிசை சுமக்கக்கூடிய ஊலுல் அசும் என்று சொல்லக்கூடிய அந்த வானவர்களுடைய துவாவை அல்லாஹ் அந்த வானவர்கள் யாருக்காக வேண்டி துவா செய்கிறார்கள் என்று சொன்னால், யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலும் அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யக்கூடிய விஷயத்திலையும் யாரு சரியாக இருக்கின்றார்களோ, அதிகமாக யார் தௌபா செய்கிறாங்களோ, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகின்றார்களோ அவர்களுக்கு அந்த துவா கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் அந்த மலக்குமார்கள் இந்த சொர்க்கத்தை இந்த அடியானுக்காக வேண்டி கேட்கிறாங்க. என்ன சொர்க்கம் அப்படின்னு சொன்னா, அதன் என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் இறைவா இவரை நீ நுழைய வைப்பாயாக. அவரை மட்டும் இல்ல, அவருடைய மூதாதையர்களையும் நுழைய வைப்பாயாக, அவருடைய மனைவியரிலையும் நுழைய வைப்பாயாக, அவருடைய சந்ததிகளுக்கும் இன்னும் அவர் கூட யாரெல்லாம் ஈமான் கொண்டு இணக்கமாக வாழ்ந்தார்களோ, யாரெல்லாம் அவர் கூட நட்பு வச்சிருந்தாங்களோ, யாரெல்லாம் அவர் கூட உறவுகளாக இருந்தார்களோ அவர்களை நீ நுழைய வைப்பாயாக என்பதாக அவருக்கு மட்டும், அந்த அடியானுக்கு மட்டும் அந்த துவா கிடைக்கல. அவர் செய்யக்கூடிய நல்ல அமல்களுக்கு பகரமாக அவருடைய மூதாதையர்கள், அவருடைய குழந்தைகள், அவருடைய சந்ததிகள், அவருடைய மனைவி, அவர் கூட யாரெல்லாம் நெருக்கமா இருந்தாங்களோ இவர்களுக்கும் இந்த துவாவை அவரின் மூலமாக கிடைக்கிறது என்பதாக நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறந்த செயல்களை பற்றி நமக்கு சொல்லி காண்பிப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு ஒரு வசியத்து செய்யுங்கள் என்பதாக கேட்டாங்க. நசியத்து என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இருக்கும் போது சொல்லக்கூடியது. வசியத்து என்பது அவர்கள் சென்றதுக்கு பின்னாலும் அதை ஒட்டுமொத்த மக்களுக்காக வேண்டி செய்யக்கூடியது அந்த வசியத். இப்ப இந்த சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு ஒரு வசியத்து செய்யுங்கள் என்பதாக கேட்டார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அப்படியா, உன்னுடைய நாவை தடுத்துக்கொள் என்பதாக சொன்னார். அவர் கேட்டாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நாவை தடுப்பது என்பது என்றால் என்ன, எப்படி நாவை தடுத்துக் கொள்வது என்பதாக கேட்டார். அதுக்கு பெருமானார் அவர்கள் கூறினார்கள், நீ நல்லதை பேசு, இல்லை என்றால் மௌனமாக இரு. கெட்ட விஷயங்களை விட்டு உன்னுடைய நாவை நீ பாதுகாத்துக்கொள், உன்னுடைய நாவை நீ பேணிக்கொள். அப்ப என்ன அர்த்தம்? நீ நல்லதை பேசு, இல்லைன்னா மௌனமா இருந்தது என்கின்ற ஒரு செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தருகின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த மௌனமாக இருப்பதும் அமைதியாக இருப்பது, இந்த அமைதியாக இருப்பதை எல்லோருமே விரும்புவார்கள். நாம நம்ம வீட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா, குழந்தைகள் சப்தமிட்டு கொண்டிருந்தார்கள் என்றால் அந்த குழந்தைகளை பார்த்து என்ன செய்வோம்? கொஞ்சம் அமைதியாயிருங்க என்பதாக சொல்லுவோம். நம்ம வீடுதான், அது எவ்வளவு சப்தங்கள் அதுக்குள்ள ஆஹ் அந்த நம்முடைய பிள்ளைகள் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அந்த சப்தத்தை என்ன செய்ய மாட்டாங்க, யாருமே விரும்ப மாட்டாங்க. வீடுகள்ல அதிகமாக சப்தங்கள் போட்டுக்கொண்டு பேசி கொண்டிருந்தாலோ சிரித்து கொண்டிருந்தாலோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தர் என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிருங்க, ஏன் எல்லாம் கத்திக்கிட்டே இருக்கீங்க என்பதாக சொல்வார்கள். அதே போன்று ஒரு மருத்துவமனைக்கு நம்ம போறோம். அந்த மருத்துவமனைக்கு போகும் பொழுது இந்த வாசல்லையே என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு அறிவிப்பு பலகை வைத்திருப்பார்கள். ஒரு குழந்தையினுடைய போட்டோவை போட்டு அது வாயில கை வச்சிருப்போம், உஸ் அமைதி என்பதாக போட்டிருப்பாங்க. உள்ள நம்ம ரிசப்ஷன்ல நுழைஞ்ச உடனேயே சைலன்ஸ் பிளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அப்ப என்ன அர்த்தம்? மருத்துவமனையில் யாரும் சப்தமிட்டு கொண்டு கத்தி கொண்டு இருக்க வேணாம், அமைதியாயிருங்க என்பதாக நம்ம பார்க்கிறோம். ஒரு நீதிமன்றத்திலேயே ஒரு நீதிபதி எதை விரும்புவார் அப்படின்னு சொன்னா, காரச்சாரமான விவாதங்கள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் அங்கு சலசலப்புகளோ அல்லது மக்களுடைய பேச்சுகளோ கேட்டுச்சுன்னு சொன்னா அமைதியாயிருங்க, சைலன்ஸ் சொல்லிட்டு என்ன செஞ்சிருவார், தட்டிடுவார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா இடத்திலும் எல்லோரும் விரும்பக்கூடியது அந்த அமைதி. எல்லோரிடத்திலுமே எல்லாருமே விரும்பக்கூடியது அந்த அமைதி. அந்த அமைதியை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இங்கே மௌனம் என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள்.
நீங்கள் மௌனமாக இருங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் அதிகமாக தேவையற்றதை பேசுவானோ, எவர் ஒருவர் அதிகமாக தேவையற்றதை பேசுறார், உலக காரியங்களை பேசுறார், மறுமையினுடைய கா பேச்சுகள்லாம் அவர்கிட்ட ரொம்ப ஆக குறைவா இருக்குது. இன்னைக்கு நம்ம ஆட்கள் நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். உலகத்தினுடைய காரியங்கள், உலகத்தினுடைய தேவைகளை பத்தி நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த கார் எப்படி அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசக்கூடிய ஆள்லாம் இருக்கு. இந்த கார் எப்படிப்பட்ட காருன்னா இது அப்படி இது இப்படி என்பதாக சொல்லுவாரு. ஒரு நாடை பற்றி கேட்டால் அந்த நாட்டினுடைய எல்லா விதமான சிறப்புகளையும் சொல்லுவாங்க. ஒரு மனிதரை பத்தி கேட்டோம்னா அவர்கிட்ட இருக்கக்கூடிய நிறை குறைகள் எல்லாம் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்படி உலகத்தினுடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உலகத்துல தேவையான விஷயங்களை தேவையற்ற விஷயங்களை பேசுவதை நீங்க தவிர்த்துக்கங்க. தே அதிகமாக பேசுவதை, அதிகமாக தேவையற்ற பேசுவதையும் உலக விஷயத்தை பேசுவதையும் உங்களுடைய ஈமானை இழக்க செய்திடும், உங்க ஈமான்ல பலகீனம் குறை ஏற்படுத்தும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அப்போ மௌனமாக இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்புறாங்க. நீங்க பேசுங்க, நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்க. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, இந்த அதிகமாக பேசுவது இருக்குது, அது பலு பெரும் பிரச்சனைகளை உருவாக்கிடும். அதிகமாக பேசுவது தேவையில்லாத பெரும் பிரச்சனைகளை உருவாக்கிடும். சகோதரர்களை, அறிஞர்கள் சொல்கின்றார்கள், மனிதர்களுடைய நாக்கு மலக்குகளின் பேனா என்பதாக சொல்கின்றார்கள். அறிஞர்கள், மனிதர்களுடைய நாக்கு மலக்குகளின் பேனா. அந்த மனிதர்களுடைய அந்த வாயிலிருந்து வரக்கூடிய அந்த உமிழ் நீர் தான் அதனுடைய மை என்பதாக சொல்வார்கள். நாம என்ன பேசுறோமோ அதை ஒரு மலக்கு எழுதிக்கிட்டே இருக்கிறார், அதை ஒரு மலக்கு பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். நாம என்ன பேசுறோமோ அதைத்தான் அவர் எழுதுறார். அதான் நாவு பேனா என்பதாக சொல்லுகின்றார்கள். நம்முடைய உமிழ் நீர் தான் அந்த பேனாவுடைய, அந்த மலக்கு எழுதக்கூடிய அந்த பேனாவுடைய மை என்பதாக சொல்வார்கள். நம்ம என்ன பேசுறோமோ அது பதிவு செய்யப்படுது. அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், நீங்கள் என்னெல்லாம் செய்தீர்களோ, நீங்கள் எதையெல்லாம் பேசினீர்களோ எல்லாமே பதிவு செய்யப்படுகிறது என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். நல்லதை பேசினாலும் பதிவு செய்யப்படும், தீயதை பேசினாலும் பதிவு செய்யப்படும். ஒருவரை பற்றி குறை பேசியிருந்தாலோ புறம் பேசியிருந்தாலோ எல்லாமே மலக்குகளுடைய ஏடுகள்ல அது பதிவு செய்யப்படுகின்றது. எனவே அதிகமாக நீங்கள் பேச வேண்டாம். பேசுவதன் மூலமாக நன்மைகள் ஏற்படாது. நல்ல எந்த விஷயத்துக்கு பேசணுமோ அதுக்கு பேசுங்க, நல்லதை பேசுங்கள். நல்லதை பேசுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. நீங்கள் பேசினால் நன்மையை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு பல பிரச்சனைகள் முடிவுக்கு கொண்டு வருவது கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஆயுதமே மௌனம்தான். இன்னைக்கு குடும்ப பிரச்சனைகளை ரொம்ப சுருக்கமா முடிக்கணும்னு ஒருத்தர் விரும்பினார்னா அதுக்கு மௌனம் காரணமாக இருக்கலாம். அவர் மௌனத்தை கையாண்டாருன்னா அந்த குடும்பத்துல பல பிரச்சனைகளை அவர் முடிச்சிடலாம். இன்னைக்கு உறவுகளுடைய பிரிவு நிலை எதுல ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னா அந்த பேச்சுலதான் ஆரம்பிக்குது.
அப்ப அந்த இடத்தில் ஒரு ஒரு மௌனத்தை கடைபிடித்தால் உறவுகளுடைய பிரிவு நிலையும் அந்த பிரச்சனையும் தீர்ந்தனும். குடும்ப பிரச்சனை, ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், அந்த பிரச்சனை, மற்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கு உண்டான முடிவும் மௌனத்தில் இருக்கிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அருமையான சகோதரர்களே, சொல்லுவார்கள், நீங்கள் கீழே கொட்டிய எந்த பொருளை வேணாலும் எடுத்து விடலாம், உதாரணத்திற்கு அரிசியை கூட அள்ளி விடலாம், ஆனால் கொட்டிய வார்த்தைகளை அள்ள முடியாது. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பதாகெல்லாம் சொல்வார்கள். எனவே நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக இருங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த அந்த விஷயத்தினுடைய மிக முக்கியமான விஷய கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, நன்மையானதை பேசினால் எல்லா இடங்களிலும் நலவு ஏற்படும். ஒருவன் தீமையை பேசினால் எல்லா இடங்களிலும் அவனுக்கு பிரச்சனை தான் வரும் என்பதை ரொம்ப தெளிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஜம்ஜம் தண்ணீரை பத்தி நமக்கு தெரியும். ஜம்ஜம் தண்ணீர் உருவானதுடைய அந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். ஹஜ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் தன்னுடைய மனைவி அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்களை அழைத்து கொண்டு அந்த கஅபாவுல கொண்டு போய் அந்த நடு காட்டு பகுதியில யாருமே நடமாட்டமே இல்லாத அந்த பாலைவன பகுதியில கொண்டு போய் விட்டுடுறாங்க. அப்ப அன்னை ஹாஜரா அம்மா கேட்கிறாங்க, தன்னுடைய கணவரை பார்த்து, இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பார்த்து கேட்கிறாங்க, என்னை ஏன் இங்க கூட்டி வந்து விடுறீங்க, என்ன காரணம்னு சொல்லி கேட்கிறாங்க. அந்த அம்மா கேட்கறதுல எந்த தப்பும் கிடையாது. என்னை ஏன் கொண்டு வந்து இங்க விட்டீங்க, என்ன காரணம்னு. இப்ராஹிம் நபிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, தன்னுடைய மனைவி இடத்துல என்ன சொல்றதுன்னு தெரியல. அமைதியாவே இருக்காங்க, மௌனமாவே இருக்கிறாங்க. அந்த அம்மா திருப்பி திருப்பி கேட்கிறாங்க, என்னை ஏன் இங்க கொண்டு வந்து விட்டீங்க, என்னை ஏன் இங்க கொண்டு வந்து விட்டீங்கன்னு. சொல்வதற்கு எந்த காரணமும் இல்ல. என்ன காரணம்னு சொன்னா இவங்களுக்கு தெரியும், அல்லாஹ் சொல்லிட்டா கொண்டு போய் விட்டுரு, அங்க கூட்டிட்டு வந்து விடுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனா அதை சொன்னா அந்த அம்மா ஏத்துக்குவாங்களா ஏத்துக்க மாட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் அவங்களுடைய உள்ளத்துல இருந்தனால இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மௌனமாகவே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கேள்வியாக கேட்டுக்கொண்டிருந்த அன்னை ஹாஜிரா அம்மையார் அவர்கள் அவங்களே இப்ராஹிம் நபியை பார்த்து திருப்பி கேட்கிறாங்க, இது அல்லாஹ்வினுடைய கட்டளையான்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க கொண்டு வந்து விட சொல்லி அல்லாஹ் உங்களுக்கு சொன்னானா, அல்லாஹ் கட்டளையிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஹஜ்ரத்னா இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஆம் என்பதாக பதிலளித்தார்கள். அவங்க பேசின பேச்சே இதுதான், வேற எந்த பேச்சும் பேசல. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா, ஆமா ஹாஜிரா அம்மையார் அவர்கள் என்னை ஏன் இங்க கொண்டு வந்து விட்டீங்கன்னு சொல்லி கேட்கும் போது இப்ராஹிம் நபி நிறைய பேசியிருக்கலாமே. ஆமா அல்லாஹ் சொன்னா உன்னை கொண்டு வந்து இங்க விட சொன்னாங்க, இருக்கிறது நல்லது, இது ஒரு பெரிய நன்மை, நாம பெரிய தியாகம் செய்ய போறோம், நம்ம தியாகம் உலகம் முழுவதும் தெரிய போகுதுன்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை தன்னுடைய மனைவிடத்துல பேசியிருக்கலாம். ஆனால் பேசவே இல்லை. பேசினால் அது என்ன நிலையாக ஆகும் என்பதாக அவர்களுக்குள் ஒரு பயம் வந்து மௌனமாக இருந்தார்கள். அவர்கள் இருந்த மௌனமே அவர்களுக்கு அந்த இடத்திலே ஒரு பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி, அதுக்கு பின்னாடி அந்த நடைபெற்ற அந்த வரலாறு சம்பவங்கள் தான் அந்த ஜம்ஜம் தண்ணீர் உருவான அந்த வரலாறை தான் பார்க்கிறோம். இன்னைக்கு கியாமத்து நாள் வரைக்கும் அந்த தண்ணீர் என்ன செய்யப்படுது, வந்து கொண்டே இருக்கிறது. அந்த தண்ணீர் மூலமாக பல மருத்துவங்கள், பல பிரச்சனைகள், பல உடல் ரீதியான நோய் நொடிகள் திரு தீருகின்றது. அது அந்த ஜம்ஜம் தண்ணீரை கொடுப்பதின் மூலமாக கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுது என்பதாக பல சிறப்புகளை நம்ம பார்க்கிறோம். எனவே கண்ணியமிக்க சகோதரர்களே, வீணானதை நபிமார்கள் பேச மாட்டாங்க. வீணானதை நபிமார்கள் பேசவே மாட்டாங்க. நல்லதை மட்டுமே அவர்கள் பேசுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறா, இல்லா கீலன் சலாமன் சலாமா, இரண்டு சலாம் உடையவர்கள் என்பதாக சில மனிதர்களை அல்லாஹ் சொல்றான். அவங்களுக்கு நாளைக்கு சொர்க்கத்துல இரண்டு சலாம் சொல்லப்படும். சலாம் சொல்லி கொண்டே இருக்கக்கூடிய அந்த நிலையிலேயே அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்னு சொன்னா, அவங்க வீணானதை கேட்க மாட்டார்கள், வீணானதை பேச மாட்டார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் வழங்கக்கூடிய அந்தஸ்து இரண்டு சலாம் உடையவர்களாக அவர்கள் இருப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய உள்ளத்திற்கு சிறந்த அமைதியையும் எல்லா நல்லதை பேசக்கூடியவர்களாகவும் தீயதை கண்டால் மௌனமாக இருக்கக்கூடியவர்களாகவும் அதனுடைய நன்மைகளை குறிப்பாக இந்த அல்லாஹ்வினுடைய அருஷை சுமக்கக்கூடிய அந்த வானவர்களுடைய துவாவை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் தந்தருள் புரிவானாக. வயதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.